என்ன சுகன்யாக்கா, நல்லா இருக்கீங்களா?
வா ராகினி.
ஏன்க்கா சோகமா இருக்கீங்க? ஆமா, மாமாக்கு வேலை போயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ மாமா என்ன பண்றாங்க?
ஆமாப்பா, அவர் கிடைச்ச வேலைக்கு தான் இப்போ போயிட்டு இருக்காரு.
எப்படிக்கா ரெண்டு பிள்ளைகளை வச்சு சமாளிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமா ராகினி, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நம்ம இப்போ படிச்ச படிப்புக்கு எங்கேயும் இப்போ வேலை கிடைக்கிறது இல்லையே. ஏன் வேலை கிடைச்சாலும் பிள்ளைங்களை யார் பார்த்துக்குவா? போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிரும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில பிள்ளைங்களை தனியாகவும் விட முடியாது. பிள்ளைங்களையும் பார்க்கணும், சம்பாதிக்கவும் செய்யணும்னா ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணாதான் உண்டு.
ஆமாங்க்கா, நீங்க சொல்றது சரிதாங்க்கா. ஏன் நீங்க ஓன் பிஸ்னஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாமேங்க்கா?
ஏண்டி நீ வேற, நான் படிச்ச படிப்புக்கும் நம்மளுக்கு இருக்கிற வசதிக்கும் என்ன பிஸ்னஸ் பண்றது?
ஏன்க்கா அந்த மாதிரி சொல்றீங்க? நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் சொந்தமா தொழில் பண்ணி சம்பாதிக்க நிறைய வழி இருக்குங்கக்கா.
என்ன ராகினி சொல்ற, அப்படின்னு வழி இருக்கு?
நீங்க ஏன் கரும்பு ஜூஸ் போடக்கூடாது? அதுவும் இல்லாம அடுத்து சம்மர் சீசன் வேற வருதுல்ல, இதுக்கு தான்க்கா கரும்பு ஜூஸ் போடுறதுக்குன்னே மிஷின்ஸ்லாம் வந்திருக்கு.
நல்ல ஐடியாவா இருக்கே, இந்த மிஷினை என்னால யூஸ் பண்ண முடியுமா?
இதுக்கு ஏன்க்கா கவலைப்படுறீங்க? அதான் நம்ம Emkay Kumaravel Industries ல கரும்பு ஜூஸ் போடுறதுக்குன்னே மிஷின்ஸ்லாம் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கக்கா. நீங்க ரெடியா இருங்கக்கா, நாளைக்கு உங்க கம்பெனி கூட்டிட்டு போறேன். அங்க போனா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஆமா ராகினி, இந்த மிஷினை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? இது எனக்கு சரிப்பட்டு வருமா?
என்னக்கா இப்படி கேட்டீங்க? எங்க அம்மாவும் இந்த மிஷின் யூஸ் பண்றாங்க, யூஸ் பண்ணி நல்லா லாபம் பார்த்துருக்காங்க. நானுமே இந்த மிஷினை யூஸ் பண்ணி நல்லா லாபம் பார்த்துருக்கேங்க்கா. நீங்க வாங்க, முதல்ல மிஷினை போய் பார்க்கலாம். அக்கா, நான் சொன்ன மிஷின் இதான்க்கா.
ராகினி, நீ சொன்ன மிஷின் இதுதானா?
ஆமாங்க்கா, எம்கே கரும்பு ஜூஸ் மிஷின். பாருங்க, இது எவ்வளவு சின்னதா இருக்குன்னு. இந்த மிஷின் ஃபுல்லாவே எஸ்எஸ்ல பண்ணிருக்கு, துரு பிடிக்காது. கரும்பை ஒரு டைம் விட்டாலே போதும். பழைய மாடல் மாதிரி ரெண்டு டைம் மூணு டைம் விடணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு மணி நேரத்துக்கு இரநூறுல இருந்து முந்நூறு கிளாஸ் வரை ஜூஸ் எடுத்துக்கலாம். ரிவர்ஸ் ஃபார்வர்டு சுவிட்சும் இருக்கு. ஸ்டார்ட் பண்றது ரொம்ப ஈஸி. பெட்ரோல் மாடலும் இருக்கு, பவர் மாடலும் இருக்கு. வீட்டு கரண்ட்லயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
மிஷின் ரொம்ப நல்லா இருக்கு ராகினி, ஆனா விலை அதிகமா இருக்கும் போல.
அப்படி இல்லைங்கக்கா, விலையும் கம்மி தான். அது மட்டும் இல்லாம இப்போ ஆஃபர்லேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி வா ராகினி, இன்னைக்கே புக் பண்ணிட்டு மிஷினை வாங்கிட்டே போயிடலாம்.
என்ன சுகன்யாக்கா, பிஸ்னஸ்ல எப்படி போயிட்டு இருக்கு?
வா ராகினி, இந்த ஜூஸை குடி. நான் நினைச்சதோட பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்கு.
என்னக்கா இளநீ வெட்டுற மிஷின் இருக்கு, இளநீ வெட்டுற மிஷின் கூடவே எடுத்துட்டீங்களா?
ஆமா ராகினி, இளநீ வெட்டுற மிஷினை கூடவே எடுத்துட்டோம். நானும் மாமாவும் பிசினஸ் சேர்ந்தே பாத்துக்கிறோம். இதுலயே நல்ல வருமானம் வருது, ரொம்ப உதவியாவும் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ கொடுத்த கரும்பு ஜூஸ் மிஷின் ஐடியா தான். ரொம்ப thanks Ragini.